الحمد لله الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي أرسل للناس بشيرا ونذيرا، وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், மற்றுமொரு அழகியதொரு தருணத்தில் உங்களை சந்திப்பதில் நாம் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறோம். எமது இந்த பிரார்த்தனை சம்பந்தப்பட்ட துவாக்கள் பாடமாக்குகின்ற அந்த வகுப்பினுடைய அடிப்படையில் நாம் இன்று பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான மிகவும் சுருக்கமான சொற்களை கொண்டு பொரு மிகவும் பெரு அதிகமான பொருள்களை சொற்சுருக்கம் பொருள் பெருக்கம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அழகியதொரு ஜவாமிகுல் கலீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதிசயம். எந்த நபிமார்களுக்கும் கொடுக்க முடியாத, அல்லாஹ் தஆலால் கொடுக்க முன்னால் கொடுக்காத நபி அவர்களுக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்ட ஒரு விடயம்தான் சொற்சுருக்கமாகவும் பொருட்கள் பெருக்கமாகவும் இருப்பது. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த துஆ எல்லோரிடத்திலும் இருக்குன்னு நினைக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக. திரும்ப ஒரு வாட்டி சொல்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக். உங்களோட குரூப்பில் எல்லாரோட குரூப்லேயும் இருக்குதான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
குரூப்
உங்களோட தர்பியா குரூப்பில் பார்த்துக்கோங்க. எல்லாரும் பார்த்துட்டீங்களா? ஓகே, சரி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா இலா ஹுப்பிக். இன்னொரு தடவை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக. இன்னொரு தடவை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வஹுப்ப மை வஹுப்ப my யுஹிப்புக வஹுப்ப my யுஹிப்புக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வஹுப்ப my யுஹிப்புக வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக. ஓகே, யாருக்கு பாடம்?
اللهم إني أسألك حبك وحب من يحبك وحب عمل يقرب إلى حبك.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் லக்கும். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கிறேன். இப்போ சொல்லுங்க பாப்போம். அல்லாஹும்ம இன்னி, ஓகேயா, ஹுப்பக உன்னுடைய அன்பை. எப்படி சொல்லுங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக. வந்துடுச்சா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக, யா அல்லாஹ் உன்னுடைய அன்பை நான் கேட்கிறேன். சரி, அதுக்கு பிறகு வஹுப்ப இன்னும் ஒரு அன்பை, மை யுஹிப்புக உன்னை யார் விரும்புகிறார்களோ அவர்களுடைய அன்பையும் நான் கேட்கிறேன். இது எங்க போய் முடிகிறது? தொடர்பு முன்னால் உள்ளது. வஹுப்ப மை யுஹிப்புக உன்னை யார் விரும்புகிறார்களோ அவர்களுடைய அன்பையும் நான் கேட்கிறேன். திரும்ப பாப்போமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக ஓ ஹுப்ப மை யுஹிப்புக. பாடம் வந்துருச்சா? ஹைர். அடுத்தது வஹுப்ப அமலின், ஒரு அமலுடைய அன்பையும், ஒரு அமலுடைய ஒரு அமலுடைய அன்பையும். அது எப்படியான அன்பு அந்த அமலன்னு சொன்னால், யுகர்ரிபு இலா ஹுப்பிக, யுகர்ரிபு இலா இலா ஹுப்பிக, உன்னுடைய அன்பின் அளவில் அது நெருக்கமாக்குமே அப்படியான செயலுடைய அன்பு. புரியுதா? புரியுதா? வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக்க. ஹுப்புண்டா என்னது? அன்பு, நேசம், பாசம். அது ஹுப்புக்க என்றால் உன்னுடையது. அப்போ இலாங்கிறது வந்து ஹுரூஃபுல் ஜர்ரு. என்னது இங்கிலீஷில் இந்த டூ இன் வார மாதிரி அரபிக்கில் இது. ஓகேங்களா? அதே சொல், அதே இதுதான். அப்போது இலாண்டு வந்தால் அதுக்கு என்ன வரும்? ஜர்ரு வரும், ஹுப்பி என்று வரும். அப்போ இலா ஹுப்பிக்க. அப்போ வஅமல் வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக்க. யா அல்லாஹ், அதாவது முன்னாடி உள்ளதோட சேர்த்து தான் வரும். ஏதாவது ஒரு காரியம் செய்தால் அந்த காரியம் உன்னுடைய அன்பின் பக்கம் என்ன செய்யும்? அது சேர்க்கும், அதை நெருக்கமாக்குமே. அப்படியான அமலையும் தான். யாருக்கு எல்லாருக்கும் வழங்கியதா? புரிஞ்சுதா? தமிழ் புரிஞ்சுதானே? யா அல்லாஹ், உன்னுடைய நேசம் எனக்கு வேணும். உன்னை யார் நேசிக்கிறார்களோ அவர்களுடைய நேசமும் எனக்கு வேணும். யா அல்லாஹ், நான் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு காரியம், அந்த காரியம் உன்னுடைய நேசத்தின் பால் அதை என்ன செய்யணும்? கொண்டு போய் சேர்க்கணும், அதை நெருக்கமாக்கணும். அப்படின்னா என்னது? இந்த ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையே ஒன் வேர்டில் வந்துடுச்சு. இங்கே அத் எவ்வளவுதான் பாதுகாப்பு கேட்கறதை விட இதெல்லாமே சேர்த்து அடை வளைத்தது எது? இது புரிஞ்சுதா? சொற் சுருக்கம். நீங்க எவ்வளவுதான் துவா கேட்கறது அது இருக்குது, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சதுதான் எது? யாரெல்லாம் யாரெல்லாம் யாரோட நேசம் இருக்கிறோ அந்த நேசத்தை தந்துரு. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேறொரு இது ந நசாயில வரக்கூடியது, சாரி திருமதியில வரக்கூடியது. அதே போன்று திருமதியில வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் தான் அபூ தர் தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவங்க சொன்னாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய துவாக்களில் ஒரு துவா தான், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப் யுஹிப்புக வல் அமல் வல் அமலு அல்லதி யுபல்லிகுனி ஹுப்பக. சேம் அர்த்தம் தான். அல்லாஹும்ம ஜஅல் ஹுப்பக அஹப்ப இலைய மின் நஃப்ஸி வ அஹ்லி வ மின் வ மினல் மாஇல் பாரிதி வ மினல் மாஇ அல் பாரிதி. இந்த துவாவை யார் கேட்டாங்க? தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். சில அமல்கள் முன்னால் உள்ள நபிமார்கள் செஞ்சதாக என்ன செய்யப்படுகிறது? விளங்குதானே? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நமக்கு தந்திருக்கிறாங்க. அதனால தான் எதுலேயும் அன்பு வந்து நிரந்தரமான கிடையாது. அல்லாஹ்வுக்காக வேண்டியான அன்பும் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையும் நாம் வாழ்றது யாருக்காக வேண்டியதுன்னா நம்முடைய பாசமும் நேசமும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமாக இருக்கணும், அது இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால தான் ஒரு கவிஞர், அரபு கவிஞர் ஒரு சொன்ன ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை, எப்போவுமே எனக்கு அது நான் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதை படிக்கும்போது அதை எங்கள் உஸ்தாத் சொல்லி தந்தார். ரொம்ப அழகான வார்த்தை, எப்பவுமே சொல்லிக்கொள்ளணும். அஹ்பிப் ஹபீபக்க ஹவுனம்மா அசா ஐயக்கூன பகீலக்க யோமம்மா அபிகில் பகீலக்க யோமம்மா அசா ஐயக்கூன ஹபீபக்க யோமம்மா. அப்படின்னா ஒரு நாள் அல்ல ஒரு நாள் உன்னுடைய நேசத்தை உன் நேசத்துடன் காட்டக்கூடிய ஒருவருடன் அதை நீ வைத்துக்கொள். ஏனென்றால் ஒரு நாள் இல்லது ஒரு நாள் உன்னுடைய கோபத்துக்குரியவராக அவர் மாறுவார். அதே போன்று உன்னுடைய கோபத்தை உன்னுடைய கோபக்காரருடன் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் உன்னுடைய கோபத்தை காட்டிக்கொள். ஏனென்றால் அவர் ஒரு நாள் இல்லது ஒரு நாள் உன்னுடைய நேசகராக மாறுவார். அந்த சொற்களுடைய அர்த்தம் புரிஞ்சுதா? நம்முடைய பாசத்தையும் நேசத்தையும் எப்பவுமே ஒருத்தர்கிட்ட கொட்டிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் கா ஒரு காலத்தில் அவங்க நம் வெறுத்து போயிடும், அல்லது என்ன செஞ்சிடும், பிடிக்காம போயிடும், அல்லது ஒரு கோபக்காரராக மாறிட்டாங்கன்னு சொன்னால் என்ன செஞ்சிடும், பழசெல்லாம் மறைஞ்சிரும். அதே மாதிரி ஒரு கோபக்காரனுடன் உங்களுடைய கோபத்தை எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டு சீட்டிக்கிட்டு இதெல்லாம் இருக்கிறத விட, ஏனென்றால் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் அவர் என்ன செய்யலாம், ஒரு நண்பனாக மாறலாம். ஸோ உலகத்தினுடைய அன்பு எதிராக வைத்தாலும் எதில் வைத்தாலும் அது சில நாளைக்கு தான். ஆனால் நாம் கேட்க வேண்டிய அன்பு யாரிடத்தில்? அப்போ இப்போ சொல்லுங்க, அல்லாஹும்ம வஹுப் அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக. ஹைர், முடிச்சுக்குவோமா? பாடம் வைக்கிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் யுபாரிக் லக்கும். தகப்பல் அல்லாஹ் மின்கும் சாலில் அமால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.